அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இப்போ நம்ம என்ன பதிவு பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொங்கு வேளாள கவுண்டரில் இருக்கிற ராகு கேது செவ்வாய் பெண்கள் வரன்கள் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் எம் ஹர்ஷினி, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி ரெண்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, நேரம் நாலு மூணு பிஎம், கிழமை புதன். ராசி தனுசு, நட்சத்திரம் பூராடம், லக்னம் மகரம். இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய்ங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் மாரிமுத்து, தாயின் பெயர் கோமதி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் ஆதி குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி சத்தியமங்கலம்ங்க. சொத்து விவரம் சைட் முப்பது சென்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, விவசாயம் பண்ணுற நல்ல வேலையில் இருக்கிற மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் ஜெயஸ்ரீ, படிப்பு பிஎஸ்சி முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி இருபத்தி ஒம்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, நேரம் பன்னெண்டு நாலு ஏஎம், கிழமை வியாழன். ராசி மகரம், நட்சத்திரம் திருவோணம், லக்னம் கடகம். இவங்களுக்கு ராகு செவ்வாய்ங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. தந்தை பேர் சுப்பிரமணியன், தாயின் பேர் ராஜாமணி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் காடை குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி ஈரோடுங்க. சொத்து விவரம் சொந்த வீடு இருக்கு, சைட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல வேலையில் இருக்கிற நல்ல மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் என் ஸ்ரீதேவி, படிப்பு பிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி அஞ்சு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, நேரம் ஒன்று ஐம்பத்தி மூணு பிஎம், கிழமை திங்கள். ராசி மீனம், நட்சத்திரம் உத்திரட்டாதி, லக்னம் மகரம். இவங்களுக்கு ராகுகேது செவ்வாய்ங்க. கூட பிறந்தவங்க யார் இல்லைங்க. தந்தை பேர் நடராஜன், தாயின் பெயர் அமராவதி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் பெருங்குடியான் குலத்தை சேர்ந்துவீங்க. முகவரி கவுந்தப்படிங்க. சொத்துவரம் அஞ்சு ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல வேலையில் இருக்கிற நல்ல மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பி ஜீவபாரதி, படிப்பு எம்பிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி இருபத்தி மூணு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, நேரம் நாலு முப்பத்தி ஒம்பது பிஎம், கிழமை திங்கள். ராசி தனுசு, நட்சத்திரம் உத்திரட்டாதம், லக்னம் கடகம். இவங்களுக்கு ராகு செவ்வாய்ங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் பொன்னுச்சாமி, தாயின் பேர் பழனியம்மாள். இங்கே கொங்கு வேளாள கவுண்டரில் ஈஞ்சன் குலத்தை சேர்ந்துவீங்க. முகவரி நாமக்கல்ங்க. சொத்து விவரம் பத்து ஏக்கர் தோட்டருக்கு மற்றது நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, சொந்த வேலை செய்கிற நல்ல மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கே எம் பரணி, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி இருபது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, நேரம் பத்து இருபத்தி அஞ்சு, ராசி தனுசு, நட்சத்திரம் பூராடம், லக்னம் கும்பம். இவங்களுக்கு ராகு கே செவ்வாய்ங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் மனோகரன், தாயின் பேர் தமிழ்ச்செல்வி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டில் கூரை கூட்டத்தை சேர்ந்துவீங்க. முகவரி குமாரபாளையம்ங்க. சொத்து விவரம் தோட்டம் அஞ்சு ஏக்கர் இருக்கு. மொத்த சொத்து மதிப்பு ரெண்டு கோடி வரும்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல வேலையில் இருக்கிற நல்ல மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பி சிவகார்த்திகா, படிப்பு எம்பிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பன்னெண்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, நேரம் பத்து ஐம்பத்தஞ்சு ஏஎம், கிழமை புதன். ராசி மீனம், நட்சத்திரம் ரேவதி, லக்னம் மகரம். இவங்களுக்கு ராகு செவ்வாய்ங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க, அக்கா ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் பழனிசாமி, தாயின் பேர் கௌரி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் ஓதாளம் கூட்டத்தை சேர்ந்துவீங்க. முகவரி காங்கேயம்ங்க. சொத்து விவரம் நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல வேலையில் இருக்கிற நல்ல மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எம் சுஸ்மிதா, படிப்பு எம்பிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி ரெண்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, நேரம் ஏழு பதினஞ்சு ஏஎம், கிழமை திங்கள். ராசி மேசம், நட்சத்திரம் அஸ்வினி, லக்னம் கும்பம். இவங்களுக்கு ராகு செவ்வாய்ங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் மனோகரன், தாயின் பெயர் மகேஸ்வரி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் காடை குளத்தை சேர்ந்துவீங்க. முகவரி திருப்பூருங்க. சொத்து விவரம் பதினாலு ஏக்கர் தோட்டம் இருக்குது, சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, அடிப்படை சொத்து இருக்கிற நல்ல வேலையில் இருக்கிற சொந்த தொழில் பண்ணுற நல்ல மணமகனை எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் என் ஸ்ரீமதி, படிப்பு எம்பிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி அஞ்சு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, நேரம் பத்து ஐம்பத்தி ஏழு ஏஎம், கிழமை திங்கள், ராசி மீனம், நட்சத்திரம் உத்திரட்டாதி, லக்னம் கும்பம். இவங்களுக்கு ராகுகேது செவ்வாய்ங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் நல்லுச்சாமி, தாயின் பேர் தனபாக்கியம். இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் பெருங்குடி கூட்டத்தை சேர்ந்துவீங்க. முகவரி கரூருங்க. சொத்து விவரம் ஐம்பது ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல வேலையில் இருக்கிற மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் உமா மகேஸ்வரி, படிப்பு எம்காம் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பத்து பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, நேரம் பன்னெண்டு ஒன்பது ஏஎம், கிழமை வியாழன், ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம், லக்னம் சிம்மம். இவங்களுக்கு ராகுகேது செவ்வாய்ங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் ஈஸ்வரமூர்த்தி, தாயின் பெயர் சாந்தாமணி. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் மாடை குலத்தை சேர்ந்துவீங்க. முகவரி திருப்பூருங்க. சொத்து விவரம் சொந்த வீட்டிற்கு இருபத்தி ஒரு ஏக்கர் விவசாய பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல வேலையில் இருக்கிற நல்ல மணமகனை எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களுக்கான ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணவும். மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போடுற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ ஷோ ஆகும். இந்த செய்தியை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்களும் பயனடைஞ்சு மற்றவங்களும் பயனடை பயனடைவாங்க. நன்றி.